அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கன்னியாகுமரியில் உள்ள திருப்பதி வெங்கடாச்சலபதி திருக்கோயிலுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். முக்கூடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரிக்கு மேலும் ஒரு மகுடம் சூட்டுவது போல விவேகானந்தர் கேந்திர கடற்கரையின் கண்ணை கவரும் வகையில் பல ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கிறது திருப்பதி வெங்கடாச்சலபதி திருக்கோயில். பக்தர்கள் மட்டுமல்ல, பல்வேறு தரப்பட்ட மக்களையும் கவரும் வகையில் கடற்கரை ஓரமாக அமைந்திருக்கும் இந்த ஆலயம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த கோயில் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் அப்படியே கடற்கரை வியூவோட எவ்வளோ அழகாக, எவ்வளோ நேர்த்தியாக, நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப க்ளீனாக இருக்குது கோயில், ரொம்ப நல்லா இருக்குது கோயில். ஆந்திராவில் ஏழுமலையால் சூழப்பட்ட இடத்தில் திருப்பதி வெங்கடாச்சலபதி வீற்றிருப்பதால் அவரை ஏழுமலையான் என்று அழைக்கின்றோம். அதுபோல கன்னியாகுமரி கடற்கரை ஓரமாக கடல் அலை ஓசைக்கு அருகாமையில் வீற்றிருப்பதால் இத்தலம் கடல் திருப்பதி என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறது. திருப்பதியைப் போலவே கன்னியாகுமரியில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைந்திருப்பதற்கு சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆந்திராவில் உள்ள திருமலையில் உள்ள திருப்பதி கோவில் உலக புகழ் பெற்றது. சாதாரண நாட்களில் கூட இந்த ஆலயத்திற்கு சில லட்ச பக்தர்கள் சுவாமியை தரிசிக்கின்றார்கள். அதுவே விழா காலம்னு வந்துட்டா லட்சோப லட்ச பக்தர்கள் கூட்டம் அலமோதும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் தரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நல்லபடியாக அமைவதாலும் வேண்டுதல் நிறைவேறுவதாலும் அங்கு செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதனால் திருப்பதி தேவஸ்தானம் இந்தியா முழுவதுமே பல இடங்களில் திருப்பதியில் உள்ளதை போன்று கோவிலை கட்ட முடிவு செய்துள்ளார்கள். அந்த வகையில் உருவானதுதான் கன்னியாகுமரியில் உள்ள திருப்பதி வெங்கடாச்சலபதி திருக்கோயில். இந்த கோயிலோட வியூவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. கோவிலின் மேலதாளத்தில் கடலை நோக்கியபடி சுவாமி எழுந்தருளியுள்ளார். அதாவது சந்நிதியில் 12 அடி உயரத்தில் வெங்கடாச்சலபதியும், எதிரே உள்ள சந்நிதியில் கருடாழ்வார் 3 அடி உயரத்திலும், மூலவருக்கு வலதுபுற சந்நிதியில் பத்மாவதி தாயாரும் 3.5 அடி உயரத்திலும், இடதுபுற சந்நிதியில் ஆண்டாள் 3.5 அடி உயரத்திலும் அருள்பாலிக்கின்றனர். இதன் மேற்புற அமைப்பு மிகவும் பிரமிப்பாக இருக்கும். மேல்தளத்திற்கு செல்ல இருபுறமும் படிகள் அமைக்கப்பட்டுள்ளது. வயதானவர்கள் ஏறி செல்ல சிரமமாக இருந்ததால் அவர்களுக்கு லிஃப்ட் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆந்திராவில் திருமலையில் உள்ள திருப்பதி கோவிலுக்கு என்னென்ன விசேஷங்கள் நடத்தப்படுதோ அத்தனையும் கன்னியாகுமரியில் உள்ள வெங்கடாச்சலபதி கோயில்லையும் நடத்தப்படுதுங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலோட வியூவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.